Hello guys, welcome to Recap. இப்போ நம்ம பார்க்குறது பார்ட் 57. அதான் கைஸ் பார்க்க போகிறோம். வாழ்வன் பேசும் சாப்டருக்குள்ள போகலாம் கைஸ். இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் ஃபினிக்ஸ் கில்லேருந்து வந்து இந்த சாப்டரே ஸ்டார்ட் ஆகுது. அவன் வந்து இந்த மாதிரி சரக்கு அடிச்சுட்டு ஃபுல் போதையில் இருக்க ஆப்போசிட்டில் பார்த்தா நம்ம ஹீரோ நின்றுட்டுருப்பார். அதுக்கப்புறம் இவன் வந்துட்டு உனக்கு என்ன தெரியும் தான் எனக்கு கீழே வாலாட்டிட்டு நாய் மாதிரி வந்து வேலை செஞ்சுட்டு இருந்து இப்போது உன்னோட மாஸ்டர் சேஞ்ச் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு ஆமாம் நான் சேஞ்ச் பண்ணிட்டு தான் இப்போதைக்கு வந்து நான் லாயலாக தான் இருக்கேன், ஆனால் என்னோடய மாஸ்டர் மட்டும் தான் சேஞ்ச் ஆகிருக்கிறாரு. இப்போ உனக்கு வந்து ஃபினிக்ஸ் கில்டில் வந்து எங்களோட கில்டில் சேர்த்தது உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு தான் வந்து இந்த மாதிரி ஹோலி நைட் கில்டுக்கும் உனக்கு பிரச்சனை இருக்குல்ல, அவங்கள சப்ரஸ் பண்ணணும்னு சொல்லி தானே நீ நினச்சிட்டு இருக்க. நீ வந்து எங்கள் கூட வந்து சேர்ந்தீங்கன்னா இப்போ அந்த தண்டர் கில்டு, சேவியர் கில்டு, அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபினிக்ஸ் கில்டு மூணும் சேர்ந்துச்சுன்னா வந்து அந்த ஹோலி நைட் கில்டுக்கு ஈக்குவலாக வந்துடுவோம். அதில் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது உனக்கு என்னை பற்றி ஒன்றுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு எனக்கு உன்னை பற்றி எல்லாமே தெரியும்டா, நீ மற்றவங்க முன்னாடி வந்து நீ தைரியமாக இருக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருக்கிற, ஆனால் உண்மையிலேயே நீ வந்து ரொம்ப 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 ஒரு கோழை, நீ ஒரு தொடநடுங்கி பயடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்துட்டு மூடிட்டு நான் சொல்கிறது செய்யி, நீ வந்து தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்காத, வந்து எங்கள் கில்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அங்கே போயிடுவார். அப்படி போனதுக்கப்புறம் வந்துட்டு அடச்சா கடைசியில் என் நிலமை இங்கே வந்து முடிஞ்சிருச்சு, நான் எங்கே வந்து மிஸ்டேக் பண்ணேன், என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க. அடுத்த நாள் வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து இந்த மாதிரி ஃபினாக்ஸ் கில்டு, தண்டர் கில்டு இப்போ எல்லாமே சேர்ந்து சேவியர் கில்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி நியூஸில் வந்து இந்த மாதிரி விஷயமெல்லாம் வந்து பாப்புலர் நல்லா ஹாட் டாப்பிக்காக போயிட்டுருக்குது. அதே சமயத்தில் பாரிஸில் வந்து ஒரு இடத்த காட்டுறாங்க. அங்கே வந்து ஒரு ட்ராகன் வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்குது டஞ்சன் பிரேக் அவுட்லேருந்து. அதுக்கப்புறம் வந்து அதை வந்து எப்படியும் அந்த ட்ராகன் ஸ்லேயர் வந்து அங்கே வந்து போட்டு தள்ளுவாங்க. ட்ராகன் ஸ்லேயர் வந்து ஒரு பவர்ஃபுல்லான கேரக்டர் தான் கைஸ். அவன் வந்து நார்மல் கிடையாது. அவன் வந்து எப்படி போட்டு தள்ளினதுக்கப்புறம் வந்து அதாவது டஞ்சனை கிளியர் பண்ணியிருக்க மாட்டான், அந்த அவுட் பிரேக்லேருந்து அந்த ட்ராகனை மட்டும் கொண்டிருப்பான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து இருந்துட்டு இவன் வந்துட்டு ச்சே என்ன பண்ணுறதுனே தெரில, இந்த மாதிரி அந்த டஞ்சனை கிளியர் பண்ணுறதுக்கு வந்து கரெக்டான ஒரு மெம்பர்ஸ் போகணும், அதுக்கு மேலே ஒரு நல்ல ஆளை பிடிக்கணும், அதுக்கு மேலே எல்லாம் ஒரு மீட்டிங் மேலே ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்க மக்கள் எல்லாமே வந்து அந்த ப்ரொட்டஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி டஞ்சன் கிளியர் பண்ணாமல் அவுட் பிரேக் ஆகி இந்த மாதிரி நிறையா பேர் வந்து இறந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சீனங்கட்டை இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மீட்டிங் போகும்போது அங்கே வந்து நம்மளோட செக்ரட்டரி தான் இருப்பாள். இது வந்து பாரிஸில் கைஸ். அதுக்கப்புறம் அவன் வந்துட்டு வாங்க செக்ரட்டரி, நீங்கள் வந்து பாரிஸில் இவ்வளோ சீக்கிரமாக வந்துருப்பீங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே வந்து அந்த உள்ளுக்குள்ளே அந்த கஃபே மாதிரி இருக்குது, அதை வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவன் வந்துட்டு வந்து இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் சொல்லிகிட்டு இருப்பாள். இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம், ஆனால் அதுக்கு பதிலாக வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து அந்த டெத் நைட் ஸ்கில் எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதுக்கு அவன் வந்துட்டு செக்ரட்டரி நீங்கள் வந்து தெரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கீங்க, அது வந்து லெஜண்டரி மட்டும் இல்லை, அது வந்து ரொம்ப யூனிக், அது கிடைக்கிறதே வந்து ரொம்ப ரேரு, எப்பாச்சும் ஒரு இடத்துல மட்டும் தான் அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்படியே அவங்க ரெண்டு பேரும் கான்வர்சேஷன் பண்ணிட்டு இருக்க பின்னாடி கறக்க முறுக்குன்னு ஒரு சவுண்டு கேட்க பின்னாடி திரும்பி பார்த்தா நம்ம ஜின்னா சாப்பிட்டு இருப்பார். இவன் வந்துட்டு திரும்பி பார்க்க ஜின்னா வந்துட்டு என்னடா அப்படி பார்க்குற, இப்படி சாப்பிட்டதை நீ பார்த்ததே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த டிரான்ஸ்லேட்டு இவன் யாருப்பா அப்படின்னு கேட்கும்போது அவன் வந்துட்டு எங்களோட ஆஃபீஸ் ஸ்டாஃப் அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு நான் தான் வந்து இந்த மாதிரி செவன்த் ஃப்ளோர் கிளியர் பண்ண அப்படின்னு சொல்கிறவருக்குள்ளேயே நம்மளோட செக்ரட்டரி இருந்துட்டு இவன் ஸ்டாஃப் அப்படின்னு சொல்லிடுவான். அப்போ அவன் வந்துட்டு ஓ நியூ பி தான் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஜின்னா வந்து நல்லா ஒரு நோஸ்கெட் வாங்கிட்டு இருக்க. அப்புறம் செக்ரட்டரி இருந்துட்டு இந்த மாதிரி நாங்கள் பேசுகிற வரைக்கும் வந்து நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வந்து உள்ளே அந்த ரெட் ஹேர் அவளும் வருவா. அவன் வந்துட்டு நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கிறீங்க டிராகன் ஸ்லேயர், இங்கே வந்து மீட்டிங் நடத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து டேரெக்டாக உட்காந்துட்டு அது உட்காந்த அடுத்த செகண்டே வந்து நம்மளோட ஜின்னாவும் வந்து செக்ரட்டரி பின்னாடி போய் பாடி கார்டு மாதிரி நின்றுட்டு இருப்பான். அதுக்கப்புறம் அந்த ரெட் ஹேர் வந்துட்டு என்ன சொல்லிட்டு இருப்பான், இந்த மாதிரி வந்து எங்கள் ஹோலி நைட் கில்டுக்கு வந்து அந்த ஆஃபரை வந்து கொடுங்க, இந்த மாதிரி இந்த சேவியர் கில்டுக்கு வந்து கொடுக்காதீங்க, அவங்களாம் வந்து இப்போதைக்கு ஃபோர்ஸில் வேணால் கரெக்டாக இருக்கலாம், ஆனால் எங்கள் லெவலில் வந்து அவங்க ரீச் பண்ண முடியாது, இவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, ஏன்னா நாங்கள் ஏற்கனவே வந்து செவன்த் ஃப்ளோர் டஞ்சன் வந்து கிளியர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஜின்னா வந்துட்டு ஏய் உனக்கு என்னடி மனசில் நினச்சிட்டு இருக்க, நீ என்ன நினச்சிட்டு இருக்க எங்களை பற்றி, உங்களை இந்த டஞ்சனோட லெவல் வந்து ஏ, அதாவது டஞ்சனோட டிஃபிகல்ட்டி வந்து 7 இருக்குது, நீங்கள் வந்து இது வரைக்கும் கிளியர் பண்ணதே வந்து பி வரைக்கும் தான், பிக்கு மேலே வந்து போனதே கிடையாது, அதனால் நீங்களும் வந்து இந்த இதுக்கு வந்து நியூ பி மாதிரி தான், உங்களுக்கு வந்து இதில் ஒன்றும் எக்ஸ்பீரியன்ஸான காய் கிடையாது நீங்கள், அதனால் வந்து எங்களை வச்சு கம்பேர் பண்ணாதீங்க, நீ எங்களை மேலே கம்பேர் பண்ணுறதுக்கு நீ அப்படின்னு சொல்லி சின்ன ஆவேசமாக பேசிக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் செக்ரட்டரியில் இருந்துட்டு ஏய் ரெட் ஹேர் நான் சொன்னது வந்து மறந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு அவள் அங்கேருந்து போயிடுவா. அப்படி போனதுக்கப்புறம் வந்துட்டு இந்த டிரான்ஸ்லேயர் வந்து ஒரு மாதிரி பார்த்துட்டு இருப்பான், ஒரு மாதிரி ஃபேஸை வச்சுட்டு இருக்க இவன் பார்த்துட்டு இருப்பான். அப்படியே அங்கே சீன் கட் ஆகுது கைஸ். அங்கே சீன் கட்டாக இந்த மாதிரி நியூஸில் வந்து இந்த மாதிரி ஹோலி நைட் கில்டு தான் வந்து இந்த மாதிரி செவன்த் ஃப்ளோர் டஞ்சன் வந்து கிளியர் பண்ண போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த டஞ்சனுக்குள்ளே போகிறதுக்கு வந்து எல்லாருமே வந்து ரெடியாக இருக்காங்க. அவள் அந்த ஹோலி நைட்டு எல்லாருமே வந்து இந்த ஏ ப்ளஸ் ஏ, அதாவது ஏ சாதாரண ஏ டஞ்சனுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்க. அதே சமயத்தில் வந்து அந்த செக்ரட்டரி அப்புறம் சின்ன ரெண்டு பேருமே வருவாங்க. வந்துட்டு இருக்கும்போது அந்த டிரான்ஸ்ல இருந்துட்டு சரி ஒரு வழியாக வந்து நாங்கள் இந்த மாதிரி நீ கேட்ட யூனிக்யூஸு அந்த ஸ்கில் பேக்கேஜ் வந்து எங்களுக்கு கிடச்சிருச்சு எப்படியோ இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு இருக்க. அதை அவள் வாங்கிட்டு இந்த டிரான்ஸ்லேட் அவன் வந்துட்டு எங்கே போனான் அந்த ஈஷாக்கு, அவன் இந்த மாதிரி பயந்துட்டான்னு சொல்லி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த செக்ரட்டரியில் இருந்துட்டு இல்லை அவன் பயப்படவில்ல, அவனுக்கு வந்து இன்னொரு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ சீன் கட்டானா ஹீரோ வந்து லண்டனில் இருப்பார். லண்டனில் வந்து ஏ ப்ளஸ் டஞ்சன் ஹீரோ இவங்க போய்க்கிறது சாதாரண ஏ, ஆனால் ஹீரோ போய்க்கிறது ஏ ப்ளஸ் டிஃபிகல்ட்டி. அப்படி போனதுக்கப்புறம் இந்த மாதிரி அவன் டஞ்சனை வந்து எப்படி பார்த்துருப்பான்னா இந்த மாதிரி அந்த தண்டர் கிங்கை கொன்னோடனே வந்து அவனோட பாடியில் வந்து இந்த ஐஸ் ஆஃப் ஆனிபஸ்ங்கிற ஸ்கில்லை யூஸ் பண்ணி தான் வந்து அவன் இந்த மாதிரி டஞ்சன் இருக்கிற ஒரு எக்ஸிஸ்டன்ஸையே அவனுக்கு வந்து மறைச்சி ஹைட் பண்ணி வச்சுருப்பானுங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை வந்து அந்த சான் கட்ட சொல்லி பரப்ப சொல்கிறான். அது உலகம் எங்கேயும் வந்து காட்டு தீ மாதிரி பரவுது. அப்புறம் அந்த அமெரிக்கனில் அந்த கிரேட் ஒன் கில்டு, அதான் நம்ம சிலுக்கு கில்டு, அப்புறம் அந்த ஹோலி நைட் கில்டு வந்து அந்த டஞ்சனில் இருந்தாலுமே வந்து இன்னும் சில பேர் வந்து இந்த டஞ்சனில் வந்து ஹண்ட் பண்ணுறதுக்கு வந்து ஹீரோ கூட சேர்ந்து வரான்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கேயே ஃபேமஸான நிறையா கில்டு இருக்குது, விக்டோரியா அது இதுன்ட்டு நிறைய கில்டு வந்து இருக்க. இப்போ எல்லாருமே வந்து டஞ்சனுக்குள்ளே போகிறதுக்கு வந்து ரெடியாக இருப்பாங்க. இப்போ A+ dungeon இருக்கிறது வந்து லண்டனில். அங்கே வந்து தான் இந்த 5 ஃபேமஸ் கில்டும் அப்புறம் இந்த ஹீரோ எல்லாமே இருப்பார். அப்போ சீனங்கட்டாய் இப்போது பாரிஸில் காட்டுறாங்க. பாரிஸில் வந்து இந்த ஹோலி நைட் இருக்கிற கில்டு அவன் வந்து இந்த மாதிரி வேட்டையாடிட்டு அங்கே ரெட் ஹேர் இருப்பா. அவகிட்ட வந்து நம்ம வந்து இன்னும் இங்கே வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு இந்த மாதிரி 10 டேஸ் ஆச்சு சார் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இது பத்தாது, கொஞ்சம் வேகப்படுத்து, நம்ம வந்து டக்குன்னு இந்த மிஷினை வந்து ஹண்ட் பண்ணணும், ஹண்ட் பண்ணிவிட்டு நம்ம உடனே வந்து அடுத்த டஞ்சனை கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் சார் இந்த மாதிரி நம்மளோட கீழே இருக்கிற அந்த நம்மளோட வேலையாட்களெல்லாம் அந்தளவுக்கு லெவலப் ஆக மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களோட க்ரோத் முக்கியம் தான். ஆனால் இது வந்து என்னை ரொம்ப டிலே பண்ணிகிட்ருக்கு, இது டிலே பண்ணக்கூடாது. ஏன்னா அவன் ஏற்கனவே வந்து A+ டஞ்சனுக்கு போயிருக்கான், நம்மளோட சுப்பீரியரான டஞ்சன், நம்ம வேஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தோம்னா வந்து அவன் நம்மளோட லெவலப் ஆகிட்டே போயிட்டுருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ இவங்க ரெண்டு பேருமே வந்து 7th floor clear பண்ணோடனே 8th floor dungeon வந்து அப்பீர் ஆகும். அதில் வச்சு இந்த ஈஷாக்கை போட்டு தரலாம்னு சொல்லிட்டு இந்த ஹோலி நைட் வந்து ஸ்கெட்சு போட்டு வச்சிருவான். அப்படி போட்டோடனே இவ வந்துட்டு என்னடா செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இவளோட கிடுக்கு பிடி வந்து அவங்ககிட்ட இருக்கும்ல, அதனால இப்போ அப்படியே சீன் கட்டாகி இப்போது ஹீரோ போய்க்கிற டஞ்சனில் காட்டுறாங்க. ஹீரோ வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அங்கே கொஸ்ட்டே வந்து சர்வைவல் கொஸ்ட் வர ஹீரோ வந்துட்டு ஓ சர்வைவல் கொஸ்ட்டாக பரவாயில்ல நல்லதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே எல்லா கில்டுமே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த ஹோலி நைட் கில்லேருந்து ஒருத்தன் வந்து அவன் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. இவன் யாருன்னா வந்து அந்த ரெட் ஹேர் கேலுக்கு வந்து ரைட் ஹேண்ட் மாதிரி அவன் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு நீ தான் ஈஷாக்கா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் இன்ட்ரடியூஸ் ஆகிட்டு இருக்க அங்கே சிலுக்கு கில்டு வருது. அதில் வந்து அந்த கிளவி வந்து இருந்துட்டு ஓ நீ தான் ஈஷாக்கா, இவங்க ரெண்டு பேர்த்த பார்த்து உனக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை உனக்கே தெரியும் நினைக்கும் போது பின்னாடி நம்ம சிலுக்கும் அந்த கிழவனு நின்றுட்டு இருக்க ஹீரோ வந்துட்டு யோசிச்சுட்டு ஓ நீங்களா இப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் வந்து கடுப்பாயிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ வந்துட்டு ஃபஸ்ட்டு இது வந்து கொஞ்சம் சர்வைவல் கொஸ்ட்டாக இருக்குன்னா நம்ம ஏன் வந்து பெட் வச்சு விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஏற்கனவே வந்து உங்களுக்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு இப்போ பெட் வைக்கிறதுக்கு வந்து அந்த கிரேட் 1 கில் அந்த ஸ்டாஃபை தான் வந்து ஹீரோ வந்து பெட்டாக வைப்பார். அதுக்கப்புறம் அந்த சிலுக்கு இருந்துட்டு அடைச்சா இவன் என்ன இப்படி வெளியில் வச்சுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வந்து அந்த லீடர் வந்துட்டு டென்ஷன் ஆகிட்டு இருப்பா. ஏ ஈஷாக் அது உனக்கு என்ன நீ கையில் வச்சுக்கிறோம் உனக்கு தெரியலன்னு நினைக்கிறேன், இது வந்து எங்களுக்கு சொந்தமான ஒரு விஷயம், எங்களுக்கு சொந்தமான விஷயத்தை வந்து பெட்டில் வச்சு விளையாடுறதுக்கு வந்து உனக்கு எவ்வளோ கட்ஸ் இருக்கணும், எங்களை வந்து வேணும்னே ப்ரொவோக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு நான் ப்ரொவோக்கெல்லாம் பண்ணலாம், முதல்ல என்ன ரூல்ஸ்னு கேளுங்க அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிகிட்டு இருக்க இதோடய அந்த பாட்டு முடியுது guys. Like and share subscribe பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் பால் மீட் பண்ணி பை கைஸ்.